நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
இப்போ மோடி அவர்கள் வந்து அடிக்கடி தமிழகத்துக்கு வராங்க, அதை எப்படி பாக்குறீங்க? அது தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு நல்லதா?
அதாவது இதுக்கு முன்னாடி வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்ததுக்கும் அடிக்கடி எதுக்கு வராரு அப்படின்னு அதுவும் குறை சொல்றாங்க.
பெட்ரோல் செலவு தான் ஏறும், வேற எதுவும் யூஸ் இல்லை.
இந்தியாவில் இருக்கிற மக்கள் எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம். அவர் பிரதமர், வரது இல்லைன்னா தப்பு.
தமிழகத்துக்கு வந்து மோடிஜி வராரு அப்படின்னாக்கா அவர் ஒரு இந்திய பிரதமர். அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது வந்து புதுசு இல்லை.
நல்லது தான், வேற ஒன்றும் இல்லை.
அவர் வந்தா என்ன, அவருக்கு வரதுனால என்ன ஓட்டா விழ போகுது?
இல்லை, ஏதோ ஒரு நீடுக்காக தான் வராரு அந்த மாதிரி.
இப்போ மோடிஜி வந்து அதிகமா தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காருல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
மோடிஜி அவர் வந்தா என்ன, அவருக்கு வரதுனால என்ன ஓட்டா விழ போகுது? ஓட்டு போடுறவங்களும் இருக்கானுங்க, அவனுங்களுக்கு ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இதோ இப்போ கோயில் கட்டி கொடுத்துருக்காங்க, அதுக்கோசம் ஓட்டு போடுறவங்களும் இருக்கானுங்க. தெரில யாருக்கு தெரியும் அதை பற்றியெல்லாம் அந்த அளவுக்கு.
அதாவது இதுக்கு முன்னாடி வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்கு காரணம் இருக்குது. நமக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு வேலையை செஞ்சுட்டு ஒரு ஆளை போய் பார்த்தா எப்படி என்னுடைய வேலை எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாலே இது வந்து அவர் வரவே இதுக்கு முன்னாடி இல்லை இல்லைன்னு குறை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்ததுக்கும் அடிக்கடி எதுக்கு வராரு அப்படின்னு அதுவும் குறை சொல்கிறாங்க. அதாவது அவருடைய கண் பார்வை இது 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 என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிச்சவங்களை மாதிரி வந்துட்டு வந்துட்டு போய் பிரயோஜனம் இல்லை. வரத்துக்கு முன்னால் அவங்களுக்கு என்ன தேவை அதை ஓரளவு நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தேவை. நம்ம ஒரு ஸ்டேட் மட்டும் அவர் பார்க்கல, எல்லா ஸ்டேட்டும் அவர் பார்க்குறாரு. ஒரே ஆள் தான். இங்கே ஒரு சிஎம் ஒரு ஸ்டேட்டை தான் பார்க்குறாரு. அது பிஎம் வந்து உங்களுக்கு வந்து எல்லா ஸ்டேட்டையும் அனுசரித்து போகணும், அதுக்கு உண்டான ஃபண்டு ரெடி பண்ணிக்கணும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எனக்கு மழை பெஞ்சு நிவாரணம் வேணுங்கும்போது அவர் கொடுக்குறாரு. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அசம்பவ விபத்துக்கள்லாம் நடக்குதுன்னா அதுக்கும் அவர் பைசா கொடுக்குறாரு. இந்த பத்து வருஷத்தில் வந்து எல்லாரும் வந்து இந்த ட்ரிப்பு வரக்கூடிய இதில் வரமாட்டார் வரமாட்டார்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், வரமாட்டார் வரமாட்டார் சொல்கிறது யார்? அரசியல்வாதி மாத்திரம் தான் சொல்கிறோம். இதே இது மக்கள் சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தால் மொதல் அஞ்சு வருஷம் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, அவர் ஒன்றுமே செய்யலை அப்படின்னா சும்மா மக்களுக்கு பொழுது போகாமல் இல்லை, எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தான் ம மக்களுடைய வரி பணத்தில் தான் எலெக்ஷன் நடத்துகிறோம். இப்போ ரெண்டாவது அஞ்சு வருஷமும் அவர் ஜெயிச்சார். இப்போ மூணாவது, இப்போ ரெண்டு ஜெயிக்கும்போது மூணாவது ஜெயிக்க மாட்டாரா? கண்டிப்பாக ஜெயிப்பார்.
இந்தியாவில் இருக்கிற மக்கள் எங்கே வேணால் போகலாம், எங்கே வேணால் வரலாம். அவர் பிரதமர், வரது இல்லைன்னா தப்பு.
இல்ல வர
அடிக்கடிக்கு வராருன்னாக்கா விசித்தர் தான் வராரு, எலெக்ஷன் டைமும் வராரு. என்ன இப்போ அதனால தப்பு?
இல்ல தப்புன்னு எதுவுமே சொல்லனா, அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்பாடு இருக்கு, என்ன யூஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கேள்வி இந்தியாவுக்கு பயன்பாடு பாருமா, நீங்க தமிழ்நாடு விட்டுருங்க. அவர் இந்தியா நல்லா இருக்கணும் தான் பாடுபடுறாரு அவர். மக்கள்ல இந்தியா வந்து எல்லாமே ஒன்றா இருக்குது, புரியுதுங்களா? தமிழ்நாடு மட்டும் தனி ஸ்டேட் கிடையாது இல்லை.
காங்கிரஸ் பீரியட்ல எத்தனாவது இடமா இருந்தது இந்தியா தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு எத்தனாவது இடமா இருக்கு?
சோ உலக அளவுல தமிழ் இந்தியாவோட லெவல் அப்படின்றது அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இன்னைக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது இந்தியா? அஞ்சாவது இடத்துல இருக்கு. புரியுதுங்களா? அப்போ இது வரைக்கும் பத்து வருஷமா செஞ்ச உழைப்பு தான் இது. புரியுதுங்களா? விவசாயன்றது இதுதான். புரியுதுங்களா? அதோடைய சாட்சி தான் அவர் வராரு போறாரு. இது என்ன தப்புன்னு ஆகுது?
இந்தியாவுக்காக பாடுபடுறாப்படி, இராணுவ பலத்தை எழுதியிருக்காப்படி, ஓரளவுக்கு நல்லா செய்கிறாப்படி. ம்
தமிழகத்துக்கு வந்து மோடிஜி வராரு அப்படின்னாக்கா அவர் ஒரு இந்திய பிரதமர். அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது வந்து புதுசு இல்லை. எல்லா பிரைம் மினிஸ்டரும் வராங்க. இப்போ நாளைக்கு வர்றது வந்து அவருடைய பிரச்சாரத்துக்காக வராரு. இப்போ தமிழகம் தான் உலக அரசியலை நிர்ணயிக்கும். அதனால் தமிழ் மக்கள் வந்து எதுக்கும் வந்து அசைய மாட்டாங்க.
சரி, அவர் வந்து இந்த ரோட் ஷோ பண்றது அப்படின்றது இவர் மட்டும்தான், இந்த இவ மோடி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ற மாதிரி இருக்கு. சோ அதை எப்படி பாக்குறீங்க?
ஏமா ரோபோ வச்சு படம் எடுக்கிறாங்க, பாம்பு வச்சு படம் எடுக்கிறாங்க. அவர் நடந்து வந்து வச்சு ஒரு ஒரு நல்லது சொல்றாரு. இதுல தப்புன்னு ஆகுது?
இப்படின்னே சொல்ல, நான் உங்களோட வியூ தான் நான் கேக்குறேன், நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு?
ஆ என்னுடைய வியூ தான் நான் சொல்றேன். நான் என்னுடைய வியூ தான் நான் சொல்லுங்கிறேன். அவர் நல்லது செய்வார்.
சூப்பர்.
நடந்து வர்றது அவருக்கு ஒரு இது தானம்மா. அண்ணாமலை இப்போ வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு வந்தாரு. ஏன் நம்ம சிஎம்ஏ கூட இதுக்கு முன்னே போய் வந்திருக்கிறார், நடந்து போய் வந்தாரு. ஒரு பிரதமர் போறதுல தப்பு கிடையாது.
ரெண்டாவது, இப்போ நாளைக்கு இந்த வாக்கிங் ஷோன்னு சொல்லி டி நகர் பாண்டி பஜாரில் வராரு. இதில் ஒரு ஒரே ஒரு சொல்கிறேன், இதுக்கு முன்னால் எத்தனையோ பிரைம் மினிஸ்டர் இருந்திருக்கலாம். அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் பிளேஸில் தான் மீட்டிங் போடுவாங்க. இந்த வாக்கிங் ஷோன்னு தமிழ்நாட்டுக்கு மாத்திரம்தான் பண்ணி வராரு. நாளைக்கு வாக்கிங் ஷோ பண்ணுறதுக்கு வேற எங்கேயாவது இதுக்கு முன்னால் பண்ணியிருக்காரான்னு செக் பண்ணி பாருங்கள்.
இல்ல ரோட் ஷோ இப்ப நார்த்ல எல்லாம் போறாரு.
இல்லை இல்லை போறாரு இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர்லேயே இவர் தானே ஃபஸ்ட்டு.
ம்
இந்த ஷோ நடத்துறது தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் இவர் தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, எந்த பிளேஸை பர்டிகுலராக எடுத்திருக்கிறாரு? பாண்டி பஜாரை எடுத்திருக்கிறாரு. இங்கே இது வந்து எந்த நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் சென்டிமெண்ட்டாக கல்யாணத்துக்கோ காது குத்துக்கோ பிறந்த நாளுக்கோ எந்த பொருள் நீங்கள் வாங்கினாலும் பாண்டி பஜாருக்கு தான் வரீங்க. அப்போ பாண்டி பஜார் வந்து சென்டிமெண்ட்டான பிளேஸு. அப்போ இவர் சென்டிமெண்ட்டாக யாரும் வராத ஒரு கேண்டிடேட் வராருன்னா இந்த இடம் ராசியான இடம்னு சொல்லியிருக்கேன். அப்போ எலெக்ஷனில் ஜெயிக்கிறது உறுதின்னு ஆகிப்போச்சு.
ஓட்டுக்கோசம் பண்றாங்கன்னு தோணும். இவ்வளோ நாள் பண்ணாம இப்போ வந்து பண்ணா பின்ன எப்படி ஓட்டுக்கோசம் தானே பண்றதா தோணும். அதான்
இப்போ ஒரு பிஎம்மா அவர் என்ன விஷயங்கள் பண்ணல, இல்ல இத பண்ணிருக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, இல்ல இது பண்றதுக்கு அவர் வாய்ப்பே இல்ல அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் தெரியல. அவர் பண்றதுலாம் எங்க இங்கேருந்து தமிழ்நாட்டுல இருந்து எடுத்துன்னு போய் வடக்கன்ஸ்ல கொடுக்குற மாதிரி தானே இருக்கு. அவங்களுக்கு அதிகமா பண்ணிருக்கலாம். ஆனா நமக்கு பண்றாங்க, ஆனா அந்த அளவுக்கு பண்ணலன்னு தான் சொல்லணும்.
சரி, இந்த பத்து வருஷத்துல மோடி அவர்கள் செஞ்ச வளர்ச்சி திட்டம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இன்னைக்கு இந்தியா வந்து ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சிருக்குல்ல. கீழே இருந்த இது வந்து மேலே மேலே வந்திருக்குது. இன்னைக்கு நாலாவது அஞ்சாவது ரேங்க் இருக்குது, நாலு நாலாவது ரேங்க் நினைக்கிறேன் இருக்குது. அவன்.
இப்போ வந்து ஒரு ஃப்ளைட் ஒன்று வாங்கினாங்க, ஏர் ஏர் ஃப்ளைட்டு. அது வந்து யூஎஸ்ஏ வந்து என்ன தடை போட்டாங்க, என்னை கேட்டு இல்லை வாங்கணும்னாங்க. அப்போ அவர் தடை போட்டது வந்து அவங்க வந்து சொன்னாங்க, என் இராணுவத்துக்கு நான் வாங்கும்போது உன்னை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உன்னுடைய கம்பெனிங்க எங்கன்னா தான் டபுள் டேக்ஸாக போடுறேன். இப்போ டபுள் டேக்ஸ் போடும்போது அவன் அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. இப்போ இதெல்லாம் வந்து சிந்திக்கணும் இல்லை.
இதை வந்து ஆய்வு பண்ணி மீடியா சொல்லுதுன்றனால வந்து சொல்லக்கூடாது இல்லை, அவர் என்ன செஞ்சாருன்றதை எடுத்து படித்து பார்க்கணும். வரலாறை வரலாறை படித்து பார்த்தா தெரிய போகுது. கரெக்டு தானே? நம்மளுடைய இராணுவத்துக்கு நம்ம ஃப்ளைட் வாங்குறோம், யாராண்டி கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. நான் ஏன் உன்னாண்ட கேட்கணும்? என்னுடைய இந்திய மக்களுக்கு என்னுடைய மக்கள், இது வந்து மொழி வாரியாக தான் பிரிச்சிருக்கிறாங்க, ஜாதி வாரியெல்லாம் பிரிக்கல. என்னுடைய மக்கள் என்னுடைய இராணுவத்துக்கு நான் வாங்குறேன். அப்போ வாங்கணும் போது அவன் யார் என்னை வந்து தடை பண்ணுறதுக்கு? ஓகேவா? அது கரெக்டு தானே? அந்த ஒரு காரணமே போதும். அதான் நீட்டே ஒரு காரணம் தானே. எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்போ வந்து ப்ளஸ் டூ பாஸு, அதான் சொல்கிறேன் நான். இல்லை, அவங்க எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புக்குது இல்லை.
ரெண்டாவது, அவர் சொன்ன திட்டங்கள்லாம் வரிசையாக கொண்டு வராரு, ஒன்றும் இல்லை. ரெண்டாவது, இப்போ ஒரே ஒரு மக்கள்கிட்ட ஒரு குறை ஒன்று இருக்குது, மீதி எல்லாமே அக்செப்டட். அவர் வரும்போது என்ன சொன்னார்? உலக இது உலகத்தில் உள்ள இங்கே இருக்கிற ஓடி போன ஏமாற்றிட்டு ஓடி போன வங்கியில் நிதி கொடுத்து வங்கி பைசாவை எடுத்துக்கிட்டு ஓடி போன நிதி நிறுவன அதிபர்களை கைது செய்து அந்த பணத்தை மீட்டு எல்லா மக்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னார். அது ப்ராசஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண இங்கே ஒரு பிட் பாக்கெட் திருடனே பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதில் பாலிடிக்ஸ் வேறு வருது.
ம்.
ரெண்டாவது, அவன் எங்கேயோ தலை மறைஞ்சு போயிடுறான், அவனை பிடிக்கிறதே கஷ்டம். ஒரு கொலைகாரனை பிடிக்கிறது, அதுக்கு தீர்ப்பு எடுத்து அதை அதை கொண்டு போய் நீதிபதியை கொடுத்து அவன் தப்பிச்சு ஓடி வரான். இப்போ இதை மாதிரி இருக்கிற நம்ம ஸ்டேட்லேயே இருக்கும்போது வெளிநாட்டில் போய் இருக்கிற குற்றவாளியை பிடிக்கணும். அப்போ அதுக்கு அந்த அரசாங்கத்திட்ட நம்ம பெர்மிஷன் வாங்கணும். இதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. நம்ம அவங்களுக்கு மேலே உள்ள ரெக்கார்ட்ஸ்லாம் நம்ம கொடுக்கணும். இதுக்கு க ப்ராசஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இல்ல, இப்ப நீங்க சொன்னது வந்து பதினஞ்சு லட்சம் போடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் குடுக்குறீங்க. அதுக்கு பத்து வருஷம் ஆகுமா?
ஆமாம், இல்லை இல்லை ஆமாம் ஆமாம், கண்டி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இவர் சொன்னா வந்து எல்லாருமே வேலை செய்வாங்களே.
சாதாரண ஒரு எம்எல்ஏக்கு தண்டனை கொடுத்தா அந்த கேஸ் தமிழ்நாட்டில் எவ்வளோ நாள் ஓடுது சொல்லுங்க? இன்னும் முடியலை, இன்னும் முடியலை.
சரி, சரி.
அதாவது இதுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்லலாம்.
ம்.
ஒரு ஒரு இது உண்மையில நடந்த நிகழ்ச்சி. ஒரு மினிஸ்டர் தப்பு பண்ணிடுறாரு, பல கோடி சம்பாதிச்சிடறாரு. நல்லா புரிஞ்சுங்க, பல கோடி சம்பாதிச்சிடறாரு. நீதிமன்றத்துக்கு போகுது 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 போகுது, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. நான் சொல்றது சட்ட சத்தியமாக சொல்கிறேன், மதுரையில் நடந்த விஷயம் அது. மதுரையிலோட ஒரு அமைச்சருடைய விஷயம் அது. இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆச்சு. நீதிபதிக்கு பொறுமை தாங்கலை, கூப்பிட்டார். சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். ஐயா சாப்பிட்லன்னாரு. ஐயாவுக்கு ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. அட்டண்டர் போய் பியூன் இருக்காரு, அவர் போய் தபேலா அவர் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. நாலு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிட்டா ரெண்டு இட்லி மிச்சம் வச்சுட்டாரு.
ம்.
நாலு இட்லியே ரெண்டு இட்லி மிச்சம் வச்சுட்டாரு. ஏன் ஏன் உங்களுக்கு இவ்வளவு ரெண்டு இட்லி போருமா அப்படின்னு. தாராளமாக போதும். அப்போ பல கோடி அடிச்சிருக்கீங்களே.
கம்யூனிஸ்ட் கதை சொல்ல வரீங்களா? நீங்க சாப்பிட்டு மீதி ரெண்டு இட்லி இன்னொருத்தனோடதுன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை அதுதான் இல்லை, ரெண்டு இட்லி சாப்பிட்டாச்சு. ஜட்ஜு வராரு, சாப்பிட்டீங்களான்னு மினிஸ்டர் கேட்குறாரு. சாப்பிட்டேன் அப்படிங்கிறாரு. நாலு இட்லி வாங்கி கொடுத்தேன், ஏன் ரெண்டு இட்லி சாப்பிட்டீங்கன்னு. இல்லை எனக்கு ரெண்டு இட்லிக்கு மேலே முடியல அப்படிங்கிறாரு. சாதாரண உங்களுக்கு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட முடியாதவங்களுக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு.
ஜப்தி பண்றேன்னு ஜப்தி பண்ணார். உங்க மிஸ்ஸஸோடைய சொத்தையும் ஜப்தி பண்றேன்னு பண்ணாரு. அதை மாதிரி ஒரு சாதாரண நம்ம தமிழ்நாட்டில் இது ஒரு கேஸ் வர வர கேளுங்க, முப்பது முப்பது வருஷம் நான் சொல்றது தமிழ்நாட்டில் அந்த கேஸை முடிக்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆச்சு.
சரி, அதே மாதிரி வந்து கொள்ளையடிச்சு போனவங்களோட மோடி அவர்களுக்கு வந்து திரும்பவும் பிஎம்மா வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துக்காக அவருக்கு ஓட்டு போடுங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நான் ஓட்டு போடுவேன், அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். அவர் பிரைம் மினிஸ்டர் மூணாவது தடவை வரு வருவார், வரணும், நல்லது செய்யணும்.
ஏன் ஏன் வரணும்? அவர் வர்றதுக்கான முக்கியமான காரணம்?
இந்தியா வந்து இந்த ராணுவ பார்த்து கொஞ்சம் வசதி இருக்குது, அப்படி எல்லாம் இதாக வரையும் பண்ணி போய் சீனாவே நம்மளை கண்டு பயப்படுற மாதிரி பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் கிட்ட வர முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காரு ராணுவ பலத்தில்.
இப்ப தமிழ்நாட்டுக்கு வர்றதுனால மட்டும் வாக்குகள் கிடைச்சிருமா, இல்ல இந்த பத்து வருஷத்துல அவங்க செஞ்ச விஷயங்கள் தான் இந்த வாக்கு நிர்ணயிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தமிழ்நாட்டுக்கு வர்றதுனால வந்து வாக்கு கிடைக்காது. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு ஆய்வு பண்ணி பார்ப்பாங்க, மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்போ எப்படின்னா ரெண்டாயிரம் நோட்டு வந்து இது பண்ணாங்க, செல்லாது அப்படின்னாங்க. அது ஐயா ஆயிரம் ஐநூறு. இதை வந்து மொரார்ஜி தேசாய் வந்து இது காலத்தில் வந்து ஐயாயிரம் ரூபா நோட்டு இருந்தது. அதை வந்து அவர் வந்து அப்போ வந்து இது பண்ணிட்டாரு, டிமானிட்டேஷன் பண்ணிட்டாரு. இப்போ அதை தான் இவர் பண்ணார். இவர் ஒன்றும் புதுசாக ஒன்றும் பண்ணலை, அவர் பண்ணதை இவர் வந்து தொடர்ந்தார். இதுதான், இது வந்து நல்ல விஷயம் தானே. இப்போ சாமானிய மக்களாண்ட போய் ரெண்டாயிரம் ரூபாய் கேளுங்க இல்லைன்னுவாங்க. அப்போது வந்து இது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் தானே. அதனால் அவர் வந்து வர்றது கரெக்டு தான்.
பேசிட்டு ஓ இன்னும் பத்து வருஷம் இல்லாம இன்னும் அஞ்சு வருஷம் இன்னும் அஞ்சு வருஷம் நான் இன்னும் முப்பது வருஷத்துக்கு போகுமா அது?
இப்ப இல்ல இல்ல இப்ப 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 நீங்க அந்த அந்த முப்பது முப்பது வருஷத்துக்கு பாத்தீங்க. இப்ப இவர் வந்து பத்து வருஷம் நம்ம மக்களுக்கு தேவையான செஞ்சுட்டாரு. இனிமே அந்த அந்த விஷயத்துல கையெடுப்பாரு.
சரி, என்னெல்லாம் செஞ்சிருக்காரு?
உங்களுக்கு வந்தே பாரத் ரயில் விடலையா? அது மாதிரி உங்களுடைய லேடிஸுகளுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் போய் நீ தொழில் தொழிலுக்கு போய் நிற்க வேணாம், நாங்கள் தொழிலுக்கு ரூபா தரோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்டால் இருக்குது பாருங்க. அதை மாதிரி ஸ்டால் மாதிரி இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன தயார் பண்ணுறீங்களோ அந்த பொருளை அங்கே குறைந்த விலைக்கு விற்கலாம்னு உங்களுக்கு இருக்கு கொடுத்துருக்கு.
ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல எதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்கு இல்லையே, ஃபுல்லா நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க.
ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. அதுக்கு நீங்கள் தகுதியாக இருக்கணும். நம்மள்ட்ட தகுதி இருந்து நம்ம கேட்டால் படிப்பு தகுதியெல்லாம் பகுல படிப்பு தகுதி பார்ப்பாங்கல்ல அவங்க, படிப்பு தகுதி பார்க்குறாங்களா?
அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா? படிப்பு தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை உங்களுக்கு என்ன கொடுக்கல, இல்லை உங்களுக்கு சென்ட்ரல், அதாவது அவங்க டிபார்ட்மெண்ட் வேலையே அவங்க டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன தேவை பேங்குக்கு கொடுக்குறாங்க.
நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கேக்குறேன்.
அதான் அதான் பேங்க் யாரு? பேங்க் சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே.
ஆமா,
எத்தனை பேர் இன்னைக்கு போஸ்டிங்ல இருக்காங்க போய் பாருங்க.
எவ்வளவு பேர் ரயில்வேல தான் நானும் கேக்குறேன், எவ்வளவு பேர் இருக்காங்க?
ரயில்வே ரயில்வேல போய் போலீஸை பாருங்க, போலீஸ் எத்தனை பேர் சேர்த்துருக்காங்கன்னு பாருங்க. போலீஸ் எத்தனை பேர் சேர்த்து நம்ம ஆளுங்க அங்கே டெல்லிக்கு போய் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டிலே குப்பை கொட்டணும்னு நினைக்கிறான். இவன் அங்கே வர தயாருன்னு அவர் வேலை கொடுக்க தயாரு. நீ அவங்க இங்கேருந்து போஸ்டிங் போட்டால் எங்கே போடுவாங்க? உங்கள் ஊரில் போடுவாங்களா? அஸ்ஸாமில் போடுவோம், பீகாரில் போடுவாங்க. அங்கே சென்ட்ரலில் எடுத்தா அப்போ இவன் போகணுமே, இவன் போக மாட்டேங்க. இவன் உள்ளூர்லேயே சாப்பிட்டு உள்ளூர்லேயே தூங்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வெளியூர் போகிற ஆசைப்படுறவங்க யாராவதுனாலும் நீங்கள் தாராளமாக பரீட்சை எழுதி நீங்கள் போங்க, சந்தோஷம். அவங்க சீட் கண்டிப்பாக கிடைக்குமா? இது ஒரு மா லாஜிக்காக பண்ணுறாங்க. நீ அங்கே இங்கேருந்து போனால் எனக்கு போயிட்டு எனக்கு என் ஊருக்கே கொடு, என் வீட்லேயே கொடு, என் தெருவிலேயே கொடுன்னுலாம் போஸ்டிங் வராது.
இப்ப வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ்ல ஆறாயிரம் கோடி வந்து கட்சிக்கு வந்ததை ஏன் வந்து வாயவே திறக்க மாட்டேங்கிறார் மோடி?
நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்களே,
அந்த ஆறாயிரம் கோடி எங்க போச்சு? பிஎம் கேஸ்ல வந்து போனா எங்க போச்சு?
விளக் விளக்கம் கொடுப்பாருமா. இப்போ மீட்டிங் வருது, ஒவ்வொரு ஊரா பேசிட்டு இருக்காரு இல்லையா? கண்டிப்பா அவர் விளக்கம் கொடுக்காமல கிடையாது, பயப்படுற ஆளும் கிடையாது, தில்லான ஆளு. எவனாலும் நடு ரோட்டில் நடந்து போற அளவுக்கு எல்லாம் சேஃப்டி தான் பார்ப்பாங்க. எவனாலும் நடு ரோட்டில் போற அளவுக்கு நடந்து போற ஒரு பிரைம் மினிஸ்டர் எங்கேயா தைரியமா பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு பாருங்க, நீங்க ஈஸியா சொல்றீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல அவர் வந்துட்டு போறதுக்கு எவ்வளவு காவல்துறை கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அசால்ட்டா நீங்க ஒரு பிளானை ஈஸியா வந்துட்டு போறாரு தான் சொல்றீங்க.
நான் வந்துட்டு போறாருன்னு சொல்லல,
இல்ல, நீங்க சொல்லல, அரசியல்வாதிகள் சொல்றாங்க. இன்னைக்கு நானும் மூணு நாளா பாக்குறேன், ரா பகலா இல்ல ரா பகலா உழைக்கிறாங்க. கண்டிப்பா நீங்க சொல்றதை அவர் செய்வார், நம்பிக்கை இருக்கு.
இப்ப அவரே தானே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை பிரிண்ட் பண்ணி கொடுத்தாங்க. இப்ப அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டும் வந்து புழக்கத்துல இல்ல.
ஆமாம்.
இப்ப அதுவும் வந்து மக்களுக்கு கஷ்டம் தானே, இது வீண் செலவு தானே கவர்மெண்ட்டுக்கு.
இப்போ சாமானிய மக்களாண்ட அப்படின்னு வீணுன்னு பார்த்தாக்கா எல்லாம் நிறைய தானே வீணாகுது இல்லை. இப்போ பெட்ரோல் வந்து பெட்ரோல் டீசல்லாம் வந்து உய உயர்த்துனாங்கல்ல. பெட்ரோல் டீசல் யாரால உயர்த்துனாங்க? முதல்ல வந்து காங்கிரஸ் பீரியடில் தான் அந்த இருந்து அத்தாரிட்டி கொடுத்தாங்க. அதை இவங்க வந்து செயல்படுத்திட்டாங்க. இப்போ எல்லாமே மோடி தான் மோடி தான்னாக்கா அது வந்து வாய்ப்பே இல்லை. அவங்க பண்ணதை இவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார். இதில் எந்த தவறுமே இல்லையே. இதில் என்ன தவறு இருக்குது? கரெக்டு தானே? இப்போ நீட்டு கொண்டு வந்தாங்க. நீட்டு வந்து சாமானிய மக்கள் எல்லாரும் வந்து இப்போ இந்த டைம் எக்ஸாம் எழுதுகிறோம், ஃபெயில் ஆகிட்டோம். அடுத்த டைம் மறுபடியும் எழுதுறாங்க, பாஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் படிக்கிறாங்கல்ல. இப்போ கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன படிக்கிற பையன் கூட வந்து இது இப்போ இந்த மாதிரி படிக்கிற பையன்லாம் வந்து படிக்கலாம்ல. இப்போ ஒரு கோடி ரூபா கொடுத்து சீட்டு வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. என்னை பொறுத்த அளவுக்கு அது நீட்டும் கரெக்ட், ஓகே. அப்போ நீ வந்து கர கரெக்டாக வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்களே, நீ பயன்படுத்திக்கோ. எதுவும் வந்து யாரும் வந்து உனக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்ல, வாய்ப்பு இருக்குது, நீ பயன்படுத்திக்கோ. இப்போ இது இது இருக்குது அப்படின்றாங்க. இப்போ நீட்டு வந்து இப்போ நான் tenth pass, plus two pass, நான் ஒரு அறுநூறு மார்க் எடுத்துருக்கிறேன்னாக்கா ஒரு ஐநூறு நானூற்றி சில்லறை எடுத்துக்கிறேன்னா இந்த டைம் எழுத முடியலன்னா அடுத்த டைம் நான் எழுதி நான் படிக்க போகிறேன். இப்போ நான் நீட்டில் பாஸ் பண்ணினா இன்னும் முப்பத்தஞ்சாயிரரூவா தான், முப்பத்தஞ்சு நாற்பதாயிரரூவா தான். அப்போ அதில் போய் என்ன இருக்குது? அதில் ஒன்றுமே இல்லைல்ல. இப்போ அவரு கொண்டு வந்த திட்டம் கரெக்டு தானே?